குருத்தோலை நன்மைத்தனம் மற்றும் வெற்றியின் அடையாளமாக பழங்காலத்தில் பார்க்கப்பட்டது. பழங்கால நாணயங்களிலும் முக்கிய கட்டடக்கலைகளிலும் குருத்தோலை அடையாளங்கள் பதிக்கப்பட்டிருந்தன. சாலமோன் அரசர் கட்டிய எருசலேம் ஆலயத்தின் சுவர்களிலும் கதவுகளிலும் குருத்தோலைகளின் வடிவங்கள் வரையப்பட்டதாக விவிலியம் கூறுகிறது. சாவே உன் வெற்றி எங்கே என்று குருத்தோலையுடன் இயேசு கழுதையின் மீதேறி எருசலேமுக்குள் நுழைகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்தில் அரசர்கள் கழுதையில் வருவது அமைதியின் அடையாளமாகவும், வெள்ளை குதிரையில் வருவது போரில் வெற்றியின் அடையாளமாகவும் பார்க்கப்பட்டது. வெள்ளை குதிரையில் தீர்ப்பிடுவதற்காக வராமல் இயேசு அமைதியின் அரசராக தந்தையின் அருளை காட்டுவதற்காக கழுதையில் வருகிறார். மக்கள் அனைவரும் ஓசன்னா என்று ஆர்ப்பரிக்கின்றனர். ஓசன்னா வார்த்தைக்கு இப்போதே எங்களை மீட்டருளும் என்பது பொருள். தவக்காலத்தின் கடைசி ஞாயிறாக வரும் இந்த குருத்தோலை நாளில் இயேசுவே எங்களை மீட்டருளும் என்ற உந்துதலுடன் இந்த புனித வாரத்தில் நுழைவோம்.